Can we make a bigger brain?
நாம மூளையை பெருசாக்க முடியுமா? அப்ப இன்னும் நல்லா செயல்பட முடியும். உங்க மூளை ஆற்றலை அதிகரிக்க இன்னொரு வழி நரம்பணுவோட அளவை பெருசாக்குறது. நீங்க அதிக விழிப்புணர்வாகும் போது உங்க உடலையும் மூளையும் பல வழிகள்ல பயன்படுத்த முடியும்.
So I'm a big fan of Elon Musk.
நான் எலான் மஸ்கோட பெரிய ரசிகன். அவர் வேற்று கிரகத்துக்கு பயணிக்க திட்டமிட்டிருக்காரு.
That's what's on the cards.
You also going to Mars?
நீங்களும் செவ்வாய்க்கு போறீங்களா?
இல்லை, இன்னும் இல்லை. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. ஆனால் அவர் மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி பற்றி பேசுகிறாரு. அவர் செவ்வாயில் புதைக்கப்படணும்னு விரும்புகிறாரு. நாம் கடைசியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம அப்டேட் ஆக தேவை இருக்கலாம். அடுத்த நூறு அல்லது ஐநூறு ஆண்டுகளில் மனித இனம் எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? நாம் எப்படி அப்கிரேட் ஆகிறோம்? எப்படி பரிணமிக்க போகிறோம்?
I… I don't want to comment on Elon Musk.
நான் எலான் மஸ்க பத்தி கமெண்ட் செய்ய விரும்பல. அவர் நல்ல காரை உற்பத்தி செஞ்சிருக்காரு.
Okay.
Lotus தளத்தில் அவர் உருவாக்கின முதல் கார்
Yeah.
அது ஃபெராரி காரை விட வேகமா போச்சு. நான் அதை ஓட்டினேன். அதனால அவரை பத்தி எந்த குறையும் சொல்றதுக்கு இல்ல.
But
ஆனா அவர் வெறும் கார்களோட நிறுத்திக்கணும். விமானத்துக்கும் ராக்கெட்டுக்கும் கூட அவர் போகலாம். ஆனா அவர் மனித அமைப்பை பத்தி பேசக்கூடாது. அது வேற சமாச்சாரம். இதுக்கு கணிசமான அளவு நரம்பியல் ஆதாரங்கள் இருக்குது. இந்த கேள்வி நீண்ட காலமா கேட்கப்படுற ஒண்ணு. நாம வேற ஒரு நிலைக்கு பரிணமிக்க முடியுமா? நிறைய பேர் கேட்கறாங்க. நாம மூளையை பெருசாக்க முடியுமா? அப்ப நம்ம இன்னும் நல்லா இயங்க முடியும், இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். நரம்பியல் ரீதியா சில நரம்பியல் வல்லுநர்கள் இதை விளக்கியிருக்காங்க.
neuro- neurological uh, scientists have explained this.
நீங்க இந்த மூளையோட ஆற்றலை அதிகரிக்க விரும்பினா அதை நீங்க அதிக நரம்பணுக்களை கொண்டு பேக் செய்யணும்.
One,
இப்படித்தான் நிறைய குழந்தைகள் பிறக்கறாங்க.
this is how excess, those are the children
அதிகப்படியான நரம்பணுக்கள் இருக்கும். அந்த குழந்தைங்க தான் பரபரப்பாவே இருப்பாங்க, புத்தி கூர்மையா இருப்பாங்க.
very brilliant, hyper and unstable.
ஆனா பரபரன்னு ஸ்திரத்தன்மை இல்லாம இருப்பாங்க. இன்னைக்கு மருத்துவர்கள் அவர்களை பார்த்த உடனே அவங்க மேல பாஞ்சிடுவாங்க.
Well, the moment today doctors see them, they pounce on them and uh, medical industry is a big industry,
ஏன்னா மருத்துவத்துறை ஒரு பெரிய தொழில்துறை. அவங்க எப்போதுமே நோயாளியை தேடுறாங்க.
and uh, pharmaceutical industry is the second largest.
மருந்துத்துறை ரெண்டாவது பெரிய தொழில்துறை. அதனால அதுக்குள்ள ஏதோ ஒன்ன சேர்ப்பாங்க, ஏதோ ஒரு பேர் கொடுப்பாங்க.
Something into it, they give some name, A D D, C or X Y Z.
A D D, A D H, A B C, X Y இசட்னு இருபத்தி ஆறு எழுத்துக்களையும் பயன்படுத்தியிருப்பாங்க.
All the twenty-six alphabets have been like this. But when a child is like normal, normal, children are born like this, but there is excess
ஆனா ஒரு குழந்தை இப்படி இருக்கும்போது அதுல தப்பேதும் இல்ல. இது இயல்பானதுதான். நிறைய குழந்தைங்க இப்படிதான் பிறக்கிறாங்க. அவங்க மூளையில அதிகப்படியான நரம்பணுக்கள் இருக்கும். அந்த குழந்தைக்கு அதிக உடல் செயல் கொடுத்தா,
physical activity,
தூக்கமும் முறையான உடல் செயலும் இருந்தா,
proper physical activity,
அந்த குழந்தைக்கு ஆறு அல்லது எட்டு வயசாகிறதுக்குள்ள அது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும்.
body,
உடல் அது செய்ய வேண்டியதை அதை செஞ்சுக்கும்.
sure,
கூடுதல் நரம்பணுக்களை கொன்னு தன்னை சரி செஞ்சுக்கும்.
and manages itself. But before that, if you put them on sedatives, that kind of stuff, for a lifetime they may
ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க தூக்க மருந்து அது இதுன்னு கொடுத்தா அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த மருந்தையே சார்ந்திருக்கிற மாதிரி ஆயிடும்.
Having said That
இப்படி இருக்கும்போது உங்க மூளையோட ஆற்றலை அதிகரிக்க இன்னொரு வழி உங்க நரம்பணுவோட அளவை பெருசாக்குறது.
another way your brain capacity is the size of the neuron. If you increase the size of the neuron, the capacity of the brain could expand big time.
உங்க நரம்பணுவை பெருசாக்குனா உங்க மூளை பெரிய அளவுல விரிவாகலாம்.
But right now as you sit here condition, more than twenty
ஆனா இப்ப நீங்க இங்க ஓய்வா உட்கார்ந்து இருக்கும்போது உங்க சக்தியில இருபதுக்கும் அதிகமான சதவீதத்தை உங்க மூளை எடுத்துக்குது.
brain, your brain is only this much, hardly
உங்க மூளை இவ்ளோதான், ஒரு கிலோ கூட இல்ல. உடல் இவ்ளோ பெருசு.
this much body, this much body,
இவ்ளோ உடல் வெறும் எண்பது சதவீத சக்தியை தான் எடுத்துக்குது. இது இங்க இருந்துட்டு இருபது சதவீதம் எடுத்துக்குது.
this if you increase the size of the neuron, the kind of energy that it will demand,
நரம்பணுவை பெருசாக்குனா அதுக்கு அதிக சக்தி தேவைப்படும். அதை உடலால தாக்குப்பிடிக்கவே முடியாது. நரம்பியல் ஆய்வுகள் இப்படித்தான் சொல்லுது.
assessment is.
ஆனா adiyogi பதினைந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே ரொம்ப தனித்துவமான ஒரு விஷயத்த சொன்னாரு. மக்கள் அவர்கிட்ட இதே கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு adiyogi சொன்னாரு, உங்க தற்போதைய திறன்களை இப்ப நீங்க பயன்படுத்துறதை விட இன்னும் உயர்ந்த நிலையில பயன்படுத்த நீங்க கத்துக்க முடியும்.
So see, you can existing capacity much higher way than the way you're using it right now. If you
நீங்க இன்னும் இன்னும் விழிப்புணர்வானா உங்க உடலையும் மூளையும் இப்ப பயன்படுத்துறதை விட இன்னும் பல பல அதிக வழிகள்ல பயன்படுத்தலாம்.
your body and brain, you can use many, many more ways,
ஆனா நீங்க உடல் அளவுலையோ உடலியக்க அளவுலையோ பரிணமிக்கணும்.
but you have evolve, then the way the
அப்படின்னா கோள்களோட அமைப்பு இருக்கிற விதத்தால சூரிய மண்டலத்துல சில மாற்றங்கள் நடக்கணும்.
some change,
ஏன்னா சூரிய மண்டலம் ஒரு குயவனோட சக்கரத்தை போன்றது.
because solar system is like a potter's wheel, it is spun and it is
அது இத நெய்திருக்கு, இது உச்சத்தை அடைஞ்சிருக்கு. உச்சம்னு நமக்கு எப்படி தெரியும்னா, சூரிய மண்டலத்தோட வடிவியலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா, சந்திரனோட விட்டமும் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கிற தூரமும் நூத்தி எட்டு மடங்கா இருக்கு.
how we know is, if you know something about the geometry of the solar system, you know, the, the diameter of the moon, the distance between the earth and the moon is one hundred eight times, the diameter of the sun, you know those things.
சூரியனோட விட்டம் என்ன, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
So, if you look at the human, there are one hundred eighteen junction points, chakras as they are called.
நீங்க மனித உடல் அமைப்பை பார்த்தா நூத்தி பதினாலு சக்தி மையங்கள் அல்லது சக்கரங்கள் இருக்கு.
The first uh, two are outside the
முதல் ரெண்டும் பொருள் உடலுக்கு வெளியே இருக்கு. அதனால மறைஞான நோக்கத்துக்காக இருந்தாலொழிய நாம் அதை பத்தி பேச மாட்டோம்.
body So hundred and twelve, hundred and twelve, four of them,
அதனால நூத்தி பன்னெண்டு, அந்த நூத்தி பன்னெண்டுல நாலு பத்தி நீங்க எதுவும் செய்ய முடியாது.
they, if you take care of the hundred and eight, the remaining operate by themselves, intelligence of their own.
நீங்க நூத்தி எட்டை கவனிச்சுக்கிட்டா மீதி நாலும் தானா இயங்கும். அதுக்குன்னு ஒரு புத்திசாலித்தனம் இருக்கு.
We cannot do anything.
நாம் அதை பத்தி எதுவும் செய்யறதுக்கு இல்ல.
So one hundred and eight is available to you.
அதனால நூத்தி எட்டு தான் உங்களுக்கு இருக்கு.
Seeing hundred and eight is already available to you.
இத பார்த்து அவர் என்ன சொன்னாருன்னா, நூத்தி எட்டு உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. அதனால சூரிய மண்டலத்தோட வடிவியல் எப்படி இருக்குதுன்னா, சூரிய மண்டலத்தோட கட்டமைப்புல ஏதோ ஒரு மாற்றம் நடந்தாலொழிய நீங்க உடலியக்க ரீதியா இதுக்கு மேல பரிணமிக்க முடியாது.
Unless some structural but your ability to use the same thing better and better ways is always available to you.
ஆனா அதே விஷயத்தை இன்னும் இன்னும் சிறப்பா பயன்படுத்துற திறமை உங்களுக்கு எப்போதும் இருக்கு.
So if you're planning to grow, there's along with
அதனால நீங்க Elon மஸ்கோட சேர்ந்து இதை வளர்க்க விரும்பினா வேண்டாம்.
uh, no, but can you learn to use this better?
நாம எப்போதும் உடல் மனம் ரெண்டையும் இன்னும் சிறப்பா பயன்படுத்த கத்துக்கிட்டே இருக்கோம்
Are we not always learning to use this better, both body and mind?
இல்லையா? சில பேர் காலம் போக போக தங்களை தரம் தாழ்த்திக்கிறாங்க, சிலர் தங்களை உயர்த்திக்கிறாங்க இல்லையா?
Some people, of course, uh, downgrade themselves as time goes by. Some people are upgrading themselves, isn't it?
நீங்க விருப்பமா இருந்தா அது முடியும்.
Possible if you Willingness means if you have to be truly willing, conscious.
விருப்பம் இருக்கிறதுனா, நீங்க உண்மையாவே விருப்பமா இருக்கணும்னா நீங்க விழிப்புணர்வா இருக்கணும். நீங்க விழிப்புணர்வா இல்லாம இருந்தா நீங்க தெரியாமலேயே விருப்பம் இல்லாம ஆகுறீங்க.